வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். குமரிக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல சுழற்சி காரணமாக வருகின்ற 25ஆம் தேதி புதுச்சேரி, காரைக்கால், தென் மற்றும் வட தமிழக பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் அறிக்கை. வீடுகளின் முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கும் இரண்டு சக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருடும் வாலிபர்கள். சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட மக்கள். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள நகரப்பகுதியில் பெண்ணை அரிவாளால் வெட்டிய ஆட்டோ ஓட்டுநர் கைது. சந்தேகத்தின் பெயரில் வந்த விபரீதம். புதுச்சேரியில் மீனவர்களுக்கான தடைக்கால நிவாரணம். முதல்வர் ரங்கசாமி 11,15,37,000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கல். இனி விரிவான செய்திகள். குமரிக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல சுழற்சி காரணமாக வருகின்ற 25ஆம் தேதி வரை புதுச்சேரி மற்றும் காரைக்கால், தென் தமிழக பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
வட மற்றும் தென் தமிழ்நாட்டில் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல சுழற்சியானது இன்று லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வருகிறது என்றும், இதன் காரணமாக இன்றும் நாளையும் மற்றும் 22ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், புதுச்சேரி தமிழக பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், அதிகபட்சமாக வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸை ஒட்டியே இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது.
சின்ன கொசப்பாளையம் பகுதியில் பெட்ரோல் திருடும் இளைஞர்கள் குறித்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
சின்ன கொசப்பாளையத்தில் பெட்ரோல் திருடும் இளைஞர்கள் குறித்த வீடியோ வைரலாகி வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட் அருகே சின்ன கொசப்பாளையம் பகுதி உள்ளது. இங்கு சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் இங்கு தினம்தோறும் நள்ளிரவில் மர்ம நபர்கள் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் இரண்டு சக்கர வாகனங்களில் இருந்து பெட்ரோல் திருடி செல்வதாக புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதனை அடுத்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியில் இரண்டு வாலிபர்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு சக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருட முற்பட்டுள்ளனர். அப்பொழுது அங்கு வந்த பெண்ணை கண்டதும் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மக்கள் இந்த சிசிடிவி காட்சியை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி மக்கள் நடமாட்டம் மிக்க நகர பகுதியில் பெண்ணை வெட்டிய ஆட்டோ ஓட்டுநர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி கடற்கரை செல்லும் எஸ்.வி. பட்டேல் சாலையில் தன்னிடம் பழகிய பெண்ணை சந்தேகத்தின் அடிப்படையில் வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வேல்முருகன் என்பவர் இளநீர் கடையில் இருந்த கத்தியை எடுத்து வெட்டியுள்ளார். வெட்டுப்பட்ட பெண்ணை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். ஆட்டோ ஓட்டுநரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் மீனவர்களுக்கான தடைக்கால நிவாரணமாக 11,15,37,000 ரூபாய்க்கான நிதி உதவியை முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார்.
பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்படா யோஜனா திட்டத்தில் 2020-21 ஆண்டு முதல் ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலம் மற்றும் மழைக்காலங்களில் மீன் வளங்களை பாதுகாக்கும் வகையில் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வரும் மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து உதவி அளித்தல் என்ற பெயரில் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பயன்பெற மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினராக பதிவு செய்த சந்தாதாரர்களிடமிருந்து 23-24 ஆண்டுக்கான சந்தா தொகையாக 1500 ரூபாய் வசூல் செய்து அத்துடன் இணைத்து 2 மடங்காக மத்திய அரசு வழங்கும் பங்கு தொகையாக 3000 ரூபாய் இணைத்து மொத்தமாக 4500 ரூபாய் வீதம் ஒவ்வொருவருக்கும் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் முதல் கட்டமாக புதுச்சேரியில் 34 மீனவர் கூட்டுறவு சங்கங்களைச் சேர்ந்த 13,703 உறுப்பினர்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் 17 மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மொத்தமாக 4866, மாஹியில் 2 கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் 360 பேர், ஏனம் பகுதியைச் சேர்ந்த 14 மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் 6457 உறுப்பினர்கள் உட்பட மொத்தமாக 24,786 உறுப்பினர்களிடமிருந்து தலா 1500 ரூபாய் வீதம் வசூல் செய்து அதன் 2 மடங்கு இணையாக மத்திய அரசின் 3000 ரூபாய் இணைத்து ஆக மொத்தம் 4500 ரூபாய் வீதம் 11,15,37,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதற்கான காசோலை வழங்கும் நிகழ்ச்சியில் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு செலுத்தும் நிகழ்வு மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், மீன்வளத்துறை இயக்குநர் இஸ்மாயில், இணை இயக்குநர் தெய்வ சிகாமணி மற்றும் துறை அதிகாரிகள் உட்பட மீனவ பஞ்சாயத்துதாரர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வெள்ளத்தில் சிக்கி பைக்குடன் அடித்து செல்லப்பட்ட 19 வயதான மாணவரின் உடல் கரை ஒதுங்கிய வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திருநெல்வேலியில் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக மாநகராட்சியில் மழைநீர் தேங்கியது. மேலும் மேலப்பாளையம் பகுதியில் சில வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் திருநெல்வேலியில் இரவு முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வந்தது. பல மணி நேரம் நீடித்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. மேலும் மேலப்பாளையம் உழவர் சந்தைக்கு பின்புறம் தாழ்வான பகுதிகளில் உள்ள சில குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் மக்கள் மின்சாதன பொருட்கள் மற்றும் தேவையான பொருட்களை முன்னெச்சரிக்கையாக அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கனமழை வெள்ளத்தால் நெல்லை, தூத்துக்குடி, குமரி பகுதிகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்நிலையில் நெல்லை NGO B colony செல்லும் வழியில் திங்களன்று பைக்குடன் வெள்ளத்தில் சிக்கிய இளைஞரை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை பைக் கிடைத்தது. தற்பொழுது 19 வயதே ஆன அருணாசலம் என்ற மாணவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. அவரின் உடலை கண்டு அக்கிராம மக்கள் கதறி அழுதும் காட்சி தற்போது வைரலாகி பரவி வருகிறது.
புதுச்சேரி அடுத்துள்ள மொரட்டாண்டியில் உலகிலேயே மிக உயரமான 27 அடி உயரம் கொண்ட சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனி பெயர்ச்சி விழா நடைபெற்றதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உலகிலேயே மிக உயரமான 27 அடி உயர சனீஸ்வர பகவானுக்கு ஆலயம் புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதும் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நேற்று நடைபெற்ற சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சனி பகவானுக்கு 9 வகையான பூக்கள் மற்றும் 9 வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து 5:23 மணி அளவில் மகர ராசியிலிருந்து சனி பகவான் கும்பராசிக்கு பிரவேசித்தார். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் பஞ்ச தீபங்கள் ஏற்றி சனி பகவானை நல்லெண்ணெயால் குளிர வைத்து தோஷங்கள் நீங்க பரிகாரம் செய்து மனமுருகி வேண்டினார். மேலும் நாடு நலம் பெற நல்லது நடக்க வேண்டும் என 800 கிலோ எள்ளு, 800 கிலோ காட்டன் துணி மற்றும் 8000 லிட்டர் எண்ணெய் பயன்படுத்தி 80 அடி உயரத்தில் மகர கும்ப தீபம் ஏற்றப்பட்டது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சனி பகவானை வணங்கி சென்றனர். இதனைத் தொடர்ந்து முதல் முறையாக சனி பகவானிற்கு இடைவிடாமல் 44 நாட்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம் மகா யாகம் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ள நிலையில் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்திட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ள நிலையில் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்திட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்திட வேண்டும் என்றார். ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஊழல் செய்து சிறை சென்றுள்ள நிலையில் தற்பொழுது மற்றொரு அமைச்சரும் சிறை செல்கிறார். மேலும் 5 அமைச்சர்கள் சிறை செல்ல உள்ளார்கள் என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அன்பழகன், புதுச்சேரியில் ஏற்கனவே 2 அதிகார மையங்கள் இருந்த நிலையில் தற்பொழுது தலைமை செயலரையும் சேர்த்து 3 அதிகார மையங்கள் உள்ளது என்று குறிப்பிட்டார். என்ஆர் காங்கிரசுடன் பாஜக கூட்டணி வைத்துக் கொண்டு ரங்கசாமியின் செயல்பாடுகளை முடக்கும் விதத்திலும் அவரை பலவீனப்படுத்தும் வகையிலும் என்ஆர் காங்கிரசுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் பாஜக மற்றும் துணைநிலை ஆளுநர் தமிழிசையின் செயல்பாடு உள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் இருப்பது மக்களுக்கான ஆட்சி இல்லை, அதிகார போட்டிக்கான ஆட்சி என்று விமர்சனம் மேற்கொண்டார். முதல்வர் என்பவர் வாக்களித்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டி செயல்படுத்திட வேண்டும். ஆனால் அவரை பணி செய்ய விடாமல் சிலர் முடக்குவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், அரசு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளிப்படுத்திய மனக்குமுறல்களை புகாராக எடுத்துக்கொண்டு துணைநிலை ஆளுநர் தமிழிசை பதிலளிக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் பாஜக கூட்டணியிலிருந்து ரங்கசாமி வெளியேற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்யப்பட்ட வழக்கில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் விடுதலை செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்றும் காலாப்பட்டு பகுதியில் அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
கடந்த என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியின் போது கல்வித்துறை அமைச்சராக இருந்த கல்யாணசுந்தரம் 10ஆம் வகுப்பு தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்ததாக கூறி அவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் மீது 8 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது அந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு நிறுவப்பட்டது. இதில் அவருக்கு விடுதலை அளித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனை அடுத்து இதனை வரவேற்கும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரத்தின் ஆதரவாளர்கள் சந்துருஜி தலைமையில் கருவடிக்குப்பம் சிவாஜி சிலை அருகே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு புதுச்சேரியில் 108 திவ்ய தேச தரிசனத்துடன் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறும்பொழுது, ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் சார்பில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு புதுச்சேரி SP Patel சாலையில் உள்ள ஆனந்தா திருமண மண்டபத்தில் 108 திவ்ய தேச பெருமாள்களின் அவதாரங்களை போற்றிடும் வகையில் சிறப்பு பூஜைகள், திருக்கல்யாண வைபவம் 3 நாட்கள் நடைபெறவுள்ளது என்றும், இதனை புதுவையை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் செயலாளர் பாபுஜி, பொருளாளர் நவீன் பாலாஜி, துணைத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, துணைத் தலைவர் சிவக்கொழுந்து, இணை செயலாளரும் முத்துக்குமாரசாமி மற்றும் டிரஸ்ட் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
போக்குவரத்து போலீசாரால் நகர பகுதியில் நடைபெற இருந்த பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
போக்குவரத்து போலீசாரால் நகர பகுதியில் நடைபெற இருந்த பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரியில் எதிர்வரும் புத்தாண்டு அயோத்தி தனியார் அமைப்புகள் மூலம் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இந்நிலையில் தனியார் அமைப்புகள் புதுவை முழுவதும் நிகழ்ச்சிகள் குறித்து சாலைகளில் பேனர் மற்றும் விளம்பர பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதுச்சேரி ராஜா திரையரங்கம் எதிரே தனியார் நிறுவனம் மூலம் வைக்கப்பட்டுள்ள பேனர் திடீரென சரிந்தது. இதனை அப்பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் துரிதமாக செயல்பட்டு அதை அப்புறப்படுத்தினர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உத்தரவேலுவின் நினைவு நாளை முன்னிட்டு அரசு பொது மருத்துவமனை எதிரே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உத்தரவேல்வின் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை எதிரே உள்ள அவரது சிலைக்கு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இந்நிலையில் இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் இந்நிகழ்வில் துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Lakshmikanthan மற்றும் பல்வேறு சமூக அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், ஏம்பலம் தொகுதி ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது.
சோலை நகரை சேர்ந்த 1ஆம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவனை ஆசிரியர் தாக்கிய சம்பவத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு திமுக மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன் முத்தியால்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளரை நேரில் சந்தித்து வலியுறுத்தினார். இதனையடுத்து அம்மாணவனின் தாயாரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
சோலை நகரை சேர்ந்த அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு பயிலும் மாணவர் கிருஷ்ணசாய், வயது 5. அங்கு பணிபுரியும் ஆசிரியர் ஒருவரால் கட்டையால் அடிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை அடுத்து இன்று புதுச்சேரி மாநில திமுக மாணவரணி அமைப்பாளர் SP Manimaran Muthialpet காவல் நிலையம் சென்று அங்கு உதவி ஆய்வாளரை நேரில் சந்தித்து உடனடியாக மாணவனை தாக்கிய ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தினார். இதனை அடுத்து புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு சென்ற அவர் அங்கு பாதிக்கப்பட்ட மாணவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்ததோடு மாணவருடைய தாயாரிடம் ஆறுதல் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து நீதி பெற்றுத் தருவதாக அப்பொழுது அவர் மாணவனின் தாயாரிடம் உறுதியளித்தார். அவருடன் மாணவர் கூட்டமைப்பு சாமிநாதன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் பாலபாரதி, மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஸ்டீபன், உருளையன்பேட்டை கிளை செயலாளர் சரவணன், சட்டக்கல்லூரி மாணவர் அமைப்பு தலைவர் நரேந்திரன் உள்ளிட்டோர் சென்றனர்.
புதுச்சேரி நகராட்சி நகர சாலையோர வியாபார குழு உறுப்பினர் தேர்தலை முன்னிட்டு AITUC சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் 12 பேர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர்.
புதுச்சேரி நகராட்சி நகர சாலையோர வியாபார குழு உறுப்பினர் தேர்தலை முன்னிட்டு AITUC சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் 12 பேர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். புதுச்சேரி நகராட்சி நகர சாலையோர வியாபார குழு உறுப்பினர் தேர்தல் ஜனவரி 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக AITUC சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சி நடத்தினர். AITUC சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வெள்ளாளர் வீதி சுப்பையா இல்லத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு செயின்ட் கிளாரன் பஜார் வீதியில் உள்ள வருவாய் அதிகாரியிடம் சென்று மனு தாக்கல் செய்தனர். இந்த தேர்தலில் AITUC சார்பில் போட்டியிடும் பகுதி 1 பி சங்கர், பகுதி 2 நாகராஜ், பகுதி 3 கோவிந்தன் மற்றும் பகுதி 4 கார்த்திக், ஐந்தாவதாக பிரியா, ராஜ்பவன் தொகுதி சார்பில் பகுதி 6இல் சிலம்பரசன், பகுதி 7இல் விஜயலட்சுமி, பகுதி 8இல் சரவணன், 9இல் ஜெசிந்தா மேரி, 10இல் பழனிவேல், பகுதி 11இல் ராஜ்குமார் மற்றும் 12இல் சக்தி ஆகிய 12 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மலேசியா நாட்டில் நடந்த ஆசிய அளவிலான பளுதூக்கும் போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் 4 தங்கப் பதக்கங்களை வென்று ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா என்கிற பட்டத்தை வென்று சாதனை புரிந்துள்ளார்.
மலேசியா நாட்டில் நடந்த ஆசிய நாடுகளுக்கான பளுதூக்கும் போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் போட்டியில் பங்கேற்று 4 தங்கப்பதக்கம் மற்றும் ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா என்ற பட்டத்தையும் வென்று சாதனை புரிந்துள்ளார். மேலும் மலேசியா நாட்டில் சிறப்பு பிரிவினருக்கான Asian classic power lifting championship போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ஆசிய கண்டத்திலிருந்து 27 நாடுகளைச் சேர்ந்த மொத்தம் 440 வீரர்கள் பங்கு பெற்றனர். இந்த போட்டியில் இந்திய நாட்டின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த வீரர் விஷால், புதுச்சேரி வலுதூக்கும் சங்க செயலாளர் பிரவீன்குமார் தலைமையில் புதுச்சேரி வலுதூக்கும் வீரர் விஷால், பயிற்சியாளர் பாக்கியராஜ் உட்பட இந்தியாவின் சார்பில் மொத்தம் 6 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஆசிய அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் 4 தங்கப்பதக்கம் மற்றும் ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா பட்டத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளார். இதனை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி தனது டுவிட்டர் பக்கத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறியுள்ளார். மேலும் கடந்த ஜூன் மாதம் ஜெர்மன் நாட்டில் நடந்த சிறப்பு ஒலிம்பிக் பளுதூக்கும் போட்டியில் 4 வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை புரிந்தவர் விஷால் என்பது பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஒலிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் வாழ்த்துக்களை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், செல்வகணபதி MP, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் நேரில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
திருபுவனை தொகுதியில் திருவண்டார்கோவில், சின்னப்பேட் பகுதி உட்பட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பணிகளை துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கும் திருவண்டார்கோவில் சின்னப்பேட் பகுதியில் விடுபட்ட சாலைகளுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்காக சுமார் 25.55 லட்சம் ரூபாய் மதிப்பீடு தயார் செய்து ஒப்புதல் பெறப்பட்டது. இந்நிலையில் இதற்கான பணி துவக்க விழா திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பிரபாகரன், பொது மேலாளர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட் செல்வன், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கு பெற்றனர்.
ஸ்ரீ அரவிந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 19ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா வருகின்ற சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக கல்லூரி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ அரவிந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 19ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா வரும் சனிக்கிழமை அன்று நடைபெறவுள்ளதாக கல்லூரி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானூர் தாலுகா சேதராப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அரவிந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 19ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா வரும் சனிக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் கல்லூரியின் ஆடிட்டோரிய வளாகத்தில் சிறப்பாக நடைபெறவுள்ளது என்றும், புதுச்சேரியின் முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu தலைமையில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் மோகன் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டமளிக்க உள்ளதாக கல்லூரியின் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜவஹர் நகர் பகுதியில் உள்ள நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சனிப்பெயர்ச்சி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட ஜவஹர் நகர் பகுதியில் நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றதில் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பிரவேசித்தார். இந்நிலையில் ஆலய வளாகத்தில் உள்ள நவகிரக சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றதில் சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்ட பின்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி தங்களின் பரிகாரங்களை பூர்த்தி செய்தனர். மேலும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். குமரிக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல சுழற்சி காரணமாக வருகின்ற 25ஆம் தேதி புதுச்சேரி, காரைக்கால், தென் மற்றும் வட தமிழக பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் அறிக்கை. வீடுகளின் முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கும் 2 சக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருடும் வாலிபர்கள். சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட மக்கள். மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள நகரப்பகுதியில் பெண்ணை அரிவாளால் வெட்டிய ஆட்டோ ஓட்டுநர் கைது.
சந்தேகத்தின் பெயரில் வந்த விபரீதம். புதுச்சேரியில் மீனவர்களுக்கான தடைக்கால நிவாரணம். முதல்வர் ரங்கசாமி 11,15,37,000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.